பரந்தூர் விமான நிலையத்துல அந்த நிலம் கையகப்படுத்துறது இருக்குல்ல, அதுக்கும் மத்திய அரசுக்கும் என்ன சம்பந்தம்? இவர் வந்து நம்ம vijay வந்து மத்திய அரசுக்கு மேல குறை சொல்றாரு, மோடி அரசாங்கத்துக்கு மேல குறை சொல்றாரு இந்த இடத்துல. அதுல என்ன லாஜிக் அவர் தெரிஞ்சு சொல்றாரா தெரியாம சொல்றாரா?
இல்ல.
ஆனா இதுல நேரடியாக மத்திய அரசு வந்து நீங்க நிலத்தை கையகப்படுத்த முடியாது, அப்படி இல்லையே சட்டத்திலேயே.
ம்.
விமான நிலையமே வேண்டாம், நான் இன்னையில இருந்து இன்னும் பிளைட்லேயே நான் போக மாட்டேன்னு vijay சொல்ல சொல்லுங்க சார்.
ம்.
அவரை சொல்ல சொல்லுங்க, நான் விமானத்திலே போக மாட்டேன், பெட்ரோல் ஊத்தி கார்ல நான் இனிமே போக மாட்டேன், இயற்கையோட தான் நான் வாழ போறேன், பழைய கல்கார கற்கால வாழ்க்கைக்கு நான் மாற போறேன்னு சொல்ல சொல்லுங்க.
ம்.
ஆடம்பர வாழ்க்கை வாழ்றது நானும் நீங்களே இல்லை சார், vijay வாழ்றாரு சார். பிளைட்டு நமக்கு தேவையை விட அவரு தான் பயன்பாடு அதிகம். எந்த இடத்துல வேணும்னு அவரை சொல்ல சொல்லுங்க. சென்னை ஒட்டி இதுவே திருமழிசை எங்க சார் இருக்கு, பரந்தூர் எங்க இருக்கு, தாண்டி போயிட்டோம்.
ம். ம்.
இதுவே ரொம்ப அவுட்டர்ல தான் போய் நிக்கிறோம். இதுக்கு மேல சதுப்பு நிலங்கன்னா இங்க சதுப்பு நிலம் தான் இது இது குப்பை மேடை ஆகிட்டு இருக்காங்க சார். அதை பாதுகாக்க சொல்லுங்க, அதெல்லாம் சரி பண்ண சொல்லுங்க, அதுக்கு ஏதோ முன்னெடுப்பு முன்னெடுக்க சொல்லுங்க. ஒரு ஆக்கப்பூர்வமா இருக்கும். அரசியல் பண்றாரு சார், இல்ல வேற எதுவுமே கிடையாது. அரசியலுக்கு வரணும்னு அவர் சொல்லிட்டு அப்பப்போ அந்த குரல் கொடுத்துட்டு வந்த ரஜினி மாதிரி இவரும் வந்து வந்தாருங்கிறது உண்மைதான்.
ம்.
இப்ப அவர் வந்திருக்கிறது வந்து அவர் அடிப்படையில ஒரு திமுக
திமுக காரன்னு சொல்றீங்களா?
திமுக காரர் தான், இல்ல என்ன சந்தேகம். அவர் குடும்பம் வந்து சந்திர எஸ் ஏ சந்திரசேகர் குடும்பம் திமுக குடும்பம்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடிச்ச சைக்கிள்ல போனார் ஓட்டு போடுறதுக்கு.
சரி. ம்.
பெட்ரோல் விலை கூடி போச்சுங்கிறத உணர்த்துறாராமா. இப்படி எல்லாம் செய்தாரா இல்லையா?
ம்.
அதெல்லாம் என்ன நோக்கம்? திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கிறது மறைமுக பிரச்சாரம்.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சின்னப்ப கணேஷ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம். வள்ளுவம் வலைக்காட்சி நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
ரொம்ப நல்லா இருக்கும்.
நேற்றைய தினத்துல பரந்தூருக்கு தவெக தலைவர் vijay அவர்கள் நேரடியா சென்று மக்களை கள ஆய்வு செஞ்சு பேசியிருக்காரு. தன்னுடைய முதல் கட்ட கள ஆய்விற்கு போயிருக்காரு, அரசியல் களத்திற்கு போயிருக்காரு. அந்த பரந்தூருக்கு விமான நிலையம் வேண்டாம், அந்த மக்களோடு எப்பொழுதும் நான் நிற்பேன், நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் அல்ல, இந்த இடத்துல வேண்டாம்னு தான் நான் சொல்றேன்னு சொல்லிட்டு.
சரி, அப்ப எந்த இடத்துல வேணுங்கிறத அவர் சொல்லணும்ல.
ம்.
இப்போ நம்ம வளர்ச்சிக்கு எதிரானும் இல்லைன்னு சொல்லும் போதே விமான நிலையம் அவசியம் நமக்கு தேவைதான். நாட்கள் ஒவ்வொரு காலகட்டத்துக்கு தக்கவாறு தேவைப்படுது.
ம்.
மக்கள் தொகை கூட்டிட்டு வருது, மக்கள் பொருளாதாரத்துல முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. அப்போ எல்லாரும் முன்னாடி டூ வீலர் சைக்கிள் வச்சிருந்தவங்க டூ வீலருக்கு மாறிட்டாங்க, டூ வீலர் வச்சிருந்தவங்க காருக்கு வந்துட்டாங்க, கார்ல வச்சிருந்தவங்க விமானத்துல பயணம் பண்றவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக போயிட்டு இருக்கு, ட்ரெயின்ல பயணம் பண்றவங்க அதிகமாக போயிட்டு இருக்கு. இப்போ நீங்க வந்து வந்தே பாரத் ட்ரெயின் இதெல்லாம் விட்டு இப்போ அடுத்து புல்லட் ட்ரெயின்ல நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் தேவைப்படுது நமக்கு. அப்போ அதுக்கே ஏற்ப நம்ம வந்து அந்த தடங்களையும் நம்ம விரிவுபடுத்தி தானே ஆகணும்.
ம்.
அதே மாதிரி நமக்கு சென்னை விமான நிலைய விரிவாக்கம்ங்கிறது நீண்ட நாள் இது பாஜக கவர்மெண்ட் வந்த பிறகு போட்ட பிளான் மாதிரி நான் நினைக்கல. இது ரொம்ப நாளா பரிசீலனை இருந்தது. காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போதே தேவை, அத்தியாவசியம் தேவை. அது எந்த இடம் அப்படின்னு எடுக்கும்போது இன்னொரு முக்கியமான விஷயம், பரந்தூருக்கும் பரந்தூர் விமான நிலையத்துல அந்த நிலம் கையகப்படுத்துறது இருக்குல்ல, அதுக்கும் மத்திய அரசுக்கும் என்ன சம்பந்தம்? இவர் வந்து நம்ம vijay வந்து மத்திய அரசுக்கு மேல குறை சொல்றாரு, மோடி அரசாங்கத்துக்கு மேல குறை சொல்றாரு இந்த இடத்துல. அதுல என்ன லாஜிக் அவர் தெரிஞ்சு சொல்றாரா தெரியாம சொல்றாரா?
இல்ல இல்ல ரெண்டு அரசாங்கத்தையும் சொல்றேன், மத்திய மாநில அரசாங்கம்.
ஆமா, மத்திய அரசுக்கு என்ன பங்கு அதை சொல்லுங்க.
நிலத்தை வந்து நீங்க வந்து விமான நிலையம் விரிவாக்கம் வேணும்னு மாநில அரசு நம்ம மக்கள் சார்பில் கோரிக்கை வைக்கும். அது இதுவோ இதுக்கு முந்தின கவர்மெண்டோ பொதுவா மாநில அரசாங்க அரசாங்கங்கள் கோரிக்கை வைக்கும். அப்ப எங்களுக்கு இதை நீங்க பண்றதுக்கு நீங்க நிலத்தை கையகப்படுத்தி கொடுக்க ஒப்படைக்க வேண்டியது மாநில அரசு.
சரி.
அதுக்கு மேல அதை விரிவாக்க பணிகளை செய்யறதுல மத்திய அரசினுடைய இது வருது, நிதி பங்களிப்பெல்லாம் வருது. ஆனா இதுல நேரடியாக மத்திய அரசு வந்து நீங்க நிலத்தை கையகப்படுத்த முடியாது, அப்படி இல்லையே சட்டத்திலேயே.
ம்.
மாநில அரசு தான் இடத்தை கையகப்படுத்தணும், நீங்க தான் சுட்டி காணிக்கணும். நீங்க தான் பரந்தூரை செலக்ட் பண்ணது யாரு? மாநில அரசு தானே.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது இதை வந்து தேர்வு செய்தாங்கன்னு குற்றச்சாட்டு இப்ப அவருக்கு மேல சொல்றாங்க. சரி, நீங்க வந்த பிறகு அந்த இடம் வேண்டாம், எங்களுக்கு வேற ஆல்டர்னேட்டிவ் கொடுங்க, அவ்வளவுதானே மத்திய அரசு கேக்குது.
ம்.
இது இல்லைன்னா இன்னொரு இடத்த நீங்க காணிக்கணும், அவ்வளவுதான். இது வந்து ரொம்ப சின்ன இடமா இருக்கு, ஆயிரம் ஏக்கர்ல இருக்கு சென்னை விமான நிலையம், அது பத்தாது.
ம்.
இப்ப ஹைத ஹைதராபாத் இதெல்லாம் இல்லை டெல்லி எல்லாம் எடுத்தீங்கன்னா அது ஐம்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவுல அது பெரிய பிரம்மாண்டமா இருக்கு.
ஐம்பதாயிரம் ஏக்கர்ல இருக்குங்களா?
ஆமா, ஐம்பதாயிரம் ஏக்கர். அப்ப நம்ம நினைச்சே பார்க்க முடியல, ஆயிரத்துக்கும் ஐம்பதாயிரத்துக்கும் எவ்வளவு, நாற்பத்தொன்பதாயிரம் கம்மியான மாதிரி இருக்கும்.
ம்.
அப்போ இவ அவ்வளவு பெரிய பரந்த வெளி இல்லாட்டா கூட நம்ம இப்போ காலத்தின் கட்டாயம் இது நம்ம ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ஏக்கர்லயாவது கொண்டு வந்தாதான் சரியா இருக்கும். என்னது சர்வதேச விமான நிலையம் நமக்கு சென்னையில நாளுக்கு நாள் அதுக்கு அதிகரிச்சுட்டே போகுது மக்களுடைய பயன்பாடு.
ம்.
அப்ப நம்ம அதுக்கு வேணும். vijay வந்து இன்னொன்னு கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சுல, ஒரு வருஷம் ஆச்சு அவர் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு.
சரி. ம்.
இந்த போராட்டம் நடத்தி கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் நாள் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன்.
தொள்ளாயிரம் அறுபத்தி மூணு நாள்.
ஆமா ஆமா அப்போ அது தொள்ளாயிரத்தை தாண்டி போகுது.
ம்.
அப்போ நாட்கள் கணக்கு எடுத்தீங்கன்னா இவர் கட்சி ஆரம்பிக்கும் போதே அது பிரச்சனையில தானே இருக்கு, போராட்டம் தானே பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
நீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா இது முக்கிய பிரச்சனை நீங்க கருதுனீங்கன்னா முதலாவது அந்த பிரச்சனைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நீங்க போகலாம். இன்னொன்னு, நீங்க இந்த இடம் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா இன்னொரு இடத்த காணிக்கணுமா வேண்டாமா? அடுத்த முதலமைச்சர் ஆக போறேன்னு சொல்றீங்க,
சார், இது ஒரு இயல்பான கேள்வியா நீங்க வைக்கிறீங்க. ஒரு தலைவர் வந்து இந்த இடம் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு ஒரு மக்களோட நின்று போராட்டம் பண்றாருன்னா நீங்க வேற இடம் காட்டுங்கன்னு சொல்றது இது எப்படி சார்? சின்ன பிள்ளைத்தனமா இல்லையா?
அப்ப வேற இடம் இல்லை, அப்ப வேண்டாம்னு சொல்லுங்க.
ம்.
விமான நிலையமே வேண்டாம், நான் இன்னையில இருந்து இன்னும் பிளைட்லேயே நான் போக மாட்டேன்னு vijay சொல்ல சொல்லுங்க சார்.
ம்.
அவரை சொல்ல சொல்லுங்க, நான் விமானத்திலே போக மாட்டேன், பெட்ரோல் ஊத்தி கார்ல நான் இனிமே போக மாட்டேன், இயற்கையோட தான் நான் வாழ போறேன், பழைய கல்கார கற்கால வாழ்க்கைக்கு நான் மாற போறேன்னு சொல்ல சொல்லுங்க.
ம்.
ஆடம்பர வாழ்க்கை வாழ்றது நானும் நீங்களே இல்லை சார், vijay வாழ்றாரு சார். பிளைட்டு நமக்கு தேவையை விட அவரு தான் பயன்பாடு அதிகம்.
ம்.
நான் இது வரைக்கும் ஒரே ஒரு தடவை இலங்கைக்கு போயிட்டு வந்திருக்கேன், அவ்வளவுதான்.
ம்.
விமானத்துல ஒரே ஒரு தடவை வாழ்க்கையில இலங்கைக்கு போயிட்டு வந்திருக்கேன், திருகோணமலைக்கு, அவ்வளவுதான். வேற எங்கேயும் நான் பிளைட்ல ஏறினது இல்லை, உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டுக்கு பயணமா நான் பண்ணதே இல்லை சார்.
ம்.
ஆனா நீங்க போனீங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல, போனா கூட இது மாதிரி ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில தான் இருக்கும். ஆனா vijay அவர் மதுரைக்கு போனாலும் பிளைட் வேணும், திருச்சிக்கு போனாலும் பிளைட் வேணும், திருநெல்வேலிக்கு போனாலும் வேணும், லண்டனுக்கு போனாலும் வேணும்.
ம்.
லண்டனுக்கு அடி குடும்பம்லாம் லண்டன்ல வச்சிருக்காரு, அங்க போயிட்டு வரணும்ல அடிக்கடி, உங்களுக்கு தானே தேவை.
ம்.
அப்ப நீங்க நீங்க தானே அதை ஒரு நீங்க சாதாரண ஒருத்தர்கிட்ட கேட்டா கூட, நீங்க இப்ப கேட்கிற மாதிரி ஒருத்தர்கிட்ட கேட்டா கூட நீங்க அடுத்த இடத்த காணிக்கணும்னு சொன்னா தப்புன்னு நீங்க சொல்லலாம். அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர் சார், அடுத்த முதலமைச்சரா வரப்போறேன்னு சொல்றாரு, அதை நோக்கி தானே பயணம் பண்றாரு.
ம்.
அப்ப அவர் அதுக்கெல்லாம் அவர் தயாரா ஆகணும்ல.
ம்.
இந்த இடம் வேண்டான்னு நீங்க சொல்றீங்க, மக்களுக்கு என்ன பிரச்சனை, மக்கள் ஏன் கொடுக்க மாட்டாங்கிறாங்க? அதுல ஒருவேளை அவங்களுடைய அந்த நிலத்துக்கான கொடுக்கக்கூடிய தொகை வந்து கம்மியா இருக்கு, அதை கூட்டி கொடுங்கன்னு சொல்லலாம். இல்லைன்னா அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லலாம். அவங்க இப்ப இருக்கக்கூடிய விவசாய நிலம் மாதிரி இன்னும் ஒரு விவசாய நிலத்தை ஏற்படுத்தி கொடுங்கன்னு சொல்லலாம். இப்படி ஏதாவது சொல்லலாம். இல்ல இந்த இடமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்தா கூட சரி, இந்த இடத்துல ஒண்ணு நல்லா இருக்கலாம், இதை விட பெட்டரா இருக்கலாம், நீங்க அந்த இடத்துல நீங்க பண்ணலாமே. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த விவசாய நிலத்துல கை வைக்கணும்னு ஒரு கேட்டா ஒரு லாஜிக் இருக்கு.
ம்.
வேண்டாம், ஆனா இன்னொரு இடம் அது நீ மோடி தேட்டு சொல்லி தேடி கேட்டுனா அது என்ன கணக்கு?
ம்.
நீங்க தமிழனுக்கு தானே ஆட்சி செய்ய போறேன்னு சொல்லி வாரீங்க, கரெக்டான ஒரு இடத்த நீங்க காட்டுங்க. சென்னை பக்கத்துல ஒரு இடத்த காணிக்க சொல்லுங்க அவரை.
சார், அவரு அவர் குறிப்பிட்டு சொல்றாரு, சதுப்பு நிலங்கள், ஏர் பகுதி, ஏரி இருக்கு, நீர்நிலைகள் அதிகமா இருக்கிற பகுதி, இந்த பகுதியில தேவையில்லைன்னு தானே சொல்றாரு. மக்கள் எதுக்கு?
சரி, எந்த பகுதியில வேணும்னு சொல்ல சொல்லுங்க. சென்னை ஒட்டி வேணும்.
ம்.
இவர் தான் சார் பயணம் பண்ண போறாரு, அவரும் சேர்ந்து தான் பயணம் பண்ண போறாரு, முக்கியமா நம்மளை விட கூடுதல். எந்த இடத்துல வேணும்னு அவரை சொல்ல சொல்லுங்க. சென்னை ஒட்டி.
ம்.
இதுவே திருமழிசை எங்க சார் இருக்கு, பரந்தூர் எங்க இருக்கு, தாண்டி போயிட்டோம்.
ம்.
இதுவே ரொம்ப அவுட்டர்ல தான் போய் நிக்கிறோம். இதுக்கு மேல சதுப்பு நிலங்கன்னா இங்க சதுப்பு நிலம் தான் இது குப்பை மேடை ஆகிட்டு இருக்காங்க சார். அதை பாதுகாக்க சொல்லுங்க.
ம்.
அதனாலதான் சென்னையில இருந்து தண்ணி வந்து கடலுக்கு போக மாட்டேங்குது. அதெல்லாம் சரி பண்ண சொல்லுங்க. அதுக்கு ஏதோ முன்னெடுப்பை முன்னெடுக்க சொல்லுங்க. ஒரு ஆக்கப்பூர்வமா இருக்கும். அரசியல் பண்றாரு சார், இல்ல வேற எதுவுமே கிடையாது. பரந்தூர் விமான நிலையத்துல மக்களுக்கு, ஏன்னா மக்களுக்கு வந்து அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு இதுல இன்னொன்னு சொல்றேன் சார், அவர் வந்து முதல்ல வந்து ஒரு தனியாக சுயமாக சிந்திச்சு ஒரு அரசியல் கட்சியை தொடங்குனார நம்பல.
ம்.
என்னுடைய ஒரு கொஞ்சம் நம்ம நம்மளாம் ரொம்ப வருஷமா பத்திரிகைகள்லாம் வேலை பார்த்து நிறைய இதெல்லாம் அணுகிட்டு வந்துட்டு இருக்கோம்.
சரி.
இருந்தாலும் வந்து எனக்கு தோன்றது வந்து அவர் அப்படி வர்றதா எனக்கு தோணலை.
ம்.
அரசியலுக்கு வரணும்னு அவர் சொல்லிட்டு அப்பப்போ அந்த குரல் கொடுத்துட்டு வந்து ரஜினி மாதிரி இவரும் வந்து வந்தாருங்கிறது உண்மைதான்.
ம்.
இப்ப அவர் வந்திருக்கிறது வந்து அவர் அடிப்படையில ஒரு திமுக
திமுக காரன்னு சொல்றீங்களா?
திமுக காரர் தான், இல்ல என்ன சந்தேகம். அவர் குடும்பம் வந்து சந்திர எஸ் ஏ சந்திரசேகர் குடும்பம் திமுக குடும்பம்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடிச்ச சைக்கிள்ல போனார் ஓட்டு போடுறதுக்கு.
சார், சைக்கிள்ல போனதுக்கெல்லாம் நீங்க வண்ணம் தட்டினீங்கன்னா அதுக்கு இது ஒரு லாஜிக்கான விஷயமா இருக்குமா? ஒரு பத்திரிகையாளரா நீங்க எப்படி
ஒரு அரசியல் கட்சிக்கு வரக்கூடிய தலைவை ஒரு கட்சியை ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு அரசியல் ஞானம் உள்ளவர் ஒரு கருப்பு சிவப்பு பெயிண்ட்ல போனா இது வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு குறியீடு வைக்கிறதுன்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா?
அவர் அதுக்கு விளக்கம் கொடுத்தாரு. நீங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? இது என்னுடைய பையனோட சைக்கிள், நான் முத தடவை அதை எடுத்து பயணம் பண்றேன்.
என்ன ஏன் முதல் தடவை எடுத்து பயன் பண்றதுக்கு இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கலையா?
ம்.
தேர்தல் அன்னைக்கு காலையில பத்து மணிக்கு தான் உங்களுக்கு அது நேரம் கிடைச்சதா? ஏன் உங்களுக்கு கார்ல பெட்ரோல் போட முடியலன்னு ஒரு குறியீடை உணர்த்துனாங்களா இல்லையா? அன்னைக்கு பெட்ரோல் விலை கூடி போச்சுங்கிறத உணர்த்துறாராமா?
ம்.
இப்படி எல்லாம் செய்தாரா இல்லையா?
ம்.
அதெல்லாம் என்ன நோக்கம்? திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கிறது மறைமுக பிரச்சாரம்.
ம்.
சரி, அதை விடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் என்ன வச்சார் குறி?
ம்.
அவருடைய கோட்ஸ் படத்துக்கும் அந்த மைக்குக்கும் என்ன சம்பந்தம்?
சீமானுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டான்னு சொல்றாங்க.
ஆஹ் நேரடியாக சீமானுக்கு ஆதரவு தானே. அதே மைக்கு சார், மைக்கில் பல இது இருக்கு. நேரடியாகவே நீங்க வந்து தம்பிகளெல்லாம் வந்து seeman அவர்களுடைய அந்த நாம் தமிழருக்கு நீங்க இந்த தடவை ஓட்டு போடணும்.
சரி, இப்ப அவரு vijay வந்து seeman பக்கம் நிக்கிறாரா இல்ல?
இப்ப அவர் வந்து நிக்கிறது திமுக பக்கம் நிக்கிறாருன்னு நான் புரியுறேன்.
ம்.
திமுகவுக்கு வந்து திமுக வந்து இதை கையாண்ட விதம் சரி கிடையாது.
ம்.
அந்த மக்களை ஏன் போராடுறதுக்கு இவ்வளவு நாளும் வச்சிருக்காங்க?
ம்.
முதலாவது அவ எப்ப இவங்க ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆக போகுது இல்லை சார்.
சரி.
அப்பவே வந்து வந்த உடனே முதல்ல அந்த மக்களை பார்த்து அவங்களுக்கு என்ன தேவை, என்ன எதிர்பார்க்கறாங்க.
ம்.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணுங்க சார், இந்த நாட்டுல விவசாயம் செய்யறதுல நான் விவசாயம் பண்ணித்தான் ஆகணும்னு யாரும் நினைக்கிறது இல்லை சார்.
ம்.
அதை நம்ம அடிப்படையான விஷயம்.
ம்.
நான் கீழே இருந்து வந்தாள், வாத்துக்கோழி மேய்ச்சிட்டு இருந்தாள் சார் அஞ்சு வருஷம்.
ம். சரி சரி.
வயல்லாம் நிலம் வயல்கள்லயே உறங்கினாலும் அங்கே தண்ணியை குடிச்சாலு அந்த வாய்க்காலில் வரக்கூடிய அந்த கூ மணல் இருக்கு பாருங்க, அதை எடுத்து பல்லு விளக்குனாலு.
ம். ம்.
அதனால நான் சொல்றேன், அந்த எங்க அப்பா விவசாயம் பண்றாருன்னா அவர் நான் என்ன படிக்க வச்சு வேற ஏதாவது ஒரு இதுல வரணும்னு நினைப்பாரே ஒழிய, என் மகன் வந்து வயக்காட்டுல கிடந்து சாகணும்னு அவர் நினைக்கவே மாட்டார் சார்.
ம்.
ஒரு கடல் தொழில இருக்கக்கூடிய ஒரு மீனவன் வந்து அவன் பையன் படிச்சு வேற ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும்னு நினைப்பாங்களே ஒழிய, இந்த கடல் தொழிலுக்கு தான் வரணும், என்ன மாதிரியே அவனும் கிடந்து சாகணும்னு அவன் நினைக்க மாட்டான் சார்.
ம்.
இதுதான் இயல்பான விஷயம்.
சரி.
அப்ப விவசாயம் பண்றவங்க வந்து அவங்களுக்கு வேற தொழில் தெரியாது, அவங்க அப்பா காலத்துல இருந்து பண்ணாங்க, இல்லைன்னா அது அந்த ஃபேமிலியில அந்த வாய்ப்பு தான் இருக்கு. ஒண்ணு விவசாயம் வச்சு நிலம் வச்சிருந்தாங்கன்னா அதுல பண்றாங்க, இல்லைன்னா விவசாயம் கூலி தொழில் பண்றாங்க.
ம்.
ஏன் கூலி தொழில் பண்றாங்க?
ம்.
இன்னொரு கூலி தொழில் கிடைச்சா இதை விட சம்பளம் கூட கிடைச்சா மாறி போயிருவாங்க. அதானே உண்மை.
ம்.
அடிப்படையில வெளிப்படையா பேசுவோம், அதான் உண்மை.
ம்.
அப்ப அந்த மக்களுக்கு அந்த நிலத்தை நாங்க வந்து விவசாயம் பண்ணணும் தான் எனக்கு நோக்கம். நான் எனக்கு அதை தவிர வேற வேலையும் தெரியாதுன்னா இன்னொன்னு ஏற்பாடு பண்ணி கொடுத்தா போயிருவாங்க.
ம்.
அது இதை விட நல்ல நிலமா இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷமா எடுத்துட்டு போயிருவாங்க.
ம்.
நீங்க உப்புச்சப்பு இல்லாம ஏதாவது பண்ணினா மட்டும் தான் அவங்களுக்கு கோவம் வரும்.
ம்.
அவனும் மனுஷன் தானே.
ம்.
அவங்க நான் அஞ்சு லட்சம் ரூபா அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மதி மதிப்புள்ள ஒரு இடத்துக்கு பதிலாக நீங்க பத்து லட்சம் ரூபாய் கொடுத்த இடமா நீங்க தேர்வு செய்யணும்னா ஓகே. ஒரு லட்சம் ரூபாய் கூட ஈடு இல்லாத ஒரு இடத்த கொண்டு போய் நீங்க காணிச்சீங்கன்னா அவங்க ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
அந்த அதான பிரச்சனை வரும். அந்த மாதிரி நீங்க அவங்க மாற்று ஏற்பாடு கேட்கறாங்களா, என்ன தேவைங்கிறத பூர்த்தி பண்ணலாம், பேச்சுவார்த்தை நடத்தலாம்.
ம்.
அரசாங்கம் வந்த பிறகு நீங்க கண்டுக்கவே இல்லையா, மூணு வருஷமா விட்டுட்டீங்க.
ம்.
விட்டுட்டு அவங்களும் போராட்டம் நடத்திட்டே இருக்காங்க, நீங்களும் கண்டுக்காம இருந்துட்டே இருக்கீங்க. அப்படின்னா இப்ப vijay வந்து vijay என்ன திடீர்னு அங்க போனாரு?
ம். இல்ல, தன்னோட முதல் அரசியல் களம் விவசாயிகள் காலை தொட்டு கும்பிட்டு தான் நான் ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இங்க நேரடியா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
தமிழ்நாட்டுல வந்து மதுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை சார்.
ம்.
அரசாங்கம் வந்து கேவலமான விஷயம் தமிழக அரசு பண்ணிட்டு இருக்கு. அரசாங்கமே மது விற்கிது, அது மிகப்பெரிய மோசமான இது.
சரி.
போதைப் பொருள் தமிழகம் முழுக்க எல்லா இடமும் போயிட்டு எல்லா காலேஜையும் ஏறக்குறைய
இந்தியாவிலே தமிழ்நாட்டுல மட்டும்தான் மதுவும் போதைப் பொருளும் அதிகமா இருக்குன்னு சொல்ல வரீங்க.
இந்தியாவில எங்க இருந்தாலும் நமக்கு அது கவலை இல்லை, அது நமக்கு இல்லை.
ம்.
நம்ம தமிழ்நாட்டுல இருக்கும், தமிழர் நாட்டை பத்தி தான் பேச முடியும்.
ம்.
குஜராத்ல இல்லை சார். இப்ப என்ன செய்ய போறீங்க நீங்க?
ம்.
நேரம் அங்க வரீங்களா நான் கேட்கறேன். குஜராத்ல மது இல்லை சார், மது விலக்கு அமல்ல இருக்கு சார்.
ம்.
மது விலக்கு இப்ப மது எல்லாம் கிடையாது. அது காரணம் என்னங்கிறத நம்ம விட்டுருவோம்.
புரியுது.
ஆனா அங்க இல்ல.
ம்.
நீங்க மோடின்னு சொல்லி எடுக்கிறீங்களா, அதனால நான் சொல்றேன் குஜராத்ல இல்ல சார். இப்ப அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ம்.
தமிழ்நாட்டுலயும் இல்லாம இருக்க சொல்லுங்க.
ம்.
நம்ம கம்பாரிசன் பேசி பிரயோஜனம் இல்லை சார். தமிழ்நாட்டுல இது மக்கள் சீர், அப்போ அங்க சீரழிகிறதுனால இங்கேயும் சீரழிஞ்சிட்டு போங்கன்னு சொல்றது சரியா இருக்கு.
ம்.
இங்க இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸ்கூல் லெவல்ல நான்லாம் வந்து ஊர்ல இருக்கும்போது பெருமையா நான் சொல்லலாம், ஒரு விஷயம் சொல்லலாம். நாங்க வந்து ஒரு தொண்ணூறுகள்ல எங்க ஊர்ல மூணு சாராய வியாபாரிகள், கள்ள சாராய வியாபாரிகள் மூணு பேர்.
ம். சரி. ம்.
அன்னைக்கு ஊர்ல மது விலக்கை அமல்படுத்தணும்.
ம்.
இளைஞர்கள்லாம் சேர்ந்து இளைஞர் இயக்கம், விவேகானந்தா இளைஞர் இயக்கங்கிற பேரில் இயக்கம் இன்னைக்கு இருக்குது. அந்த இளைஞர் இயக்கத்துல அன்றைக்கு நாங்க வந்து ஒரு முடிவெடுத்து ஊர் மக்கள் ஆதரவோட ஒட்டு மொத்தமா மதுவை வந்து ஒழிச்சோம். அதுக்கு முன்னாடி அந்த எம்ஜிஆர் காலத்துல, அதாவது கருணாநிதி காலத்துல இருந்து கள்ளுக்கடை, சாராய கடை எல்லாமே எங்க ஊர்ல தான் இருக்கும்.
ம்.
இந்த மருங்கூர் ப- பேரூராட்சின்னு வந்தோம்னா அது குமாரவந்தபுரம் தான் மைய பகுதி, இதுல கொண்டு வச்சிருவாங்க.
சரி. ம்.
அப்படிதான் காலங்காலமா இருந்துச்சு.
ம்.
அந்த மதுபான கடையை அங்க வர விடாம தடுத்தோம். கலெக்டருக்கெல்லாம் முறையா மனு கொடுத்து இப்படி நாங்க தடை பண்ணி வச்சிருக்கோம்னு சொன்னோம்னா அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அது மருங்கூர் பஞ்சாயத்துக்கு மருங்கூர்லயே கொண்டு வைங்கன்னு சொல்லி தள்ளி விட்டுட்டாங்க.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் எங்க ஊர்ல அது கிடையாது சார். இதெல்லாம் நாங்க அப்ப பண்ணணும். அன்னைக்கு ஊர்ல ஒரு ரெண்டு பேர் தான் மூணு பேர் தான் குடிகாரன்னு இருந்திருப்பாங்க. ரெண்டு மூணு பேர் மறைமுகமா குடிச்சிருப்பாங்க.
ம்.
மொத்தத்துல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு தெருவுலயே ஒரு இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்டுல என்ன பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க.
புரியுது.
நிறைய வீட்டுல குடிகாரன் இருக்க மாட்டாங்க. அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இருப்பாங்க சார்.
ம்.
சிகரெட் அடிக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கம்மியா தான், ஸ்மோக்கிங் இதுல இருக்க முடியும், ரொம்ப கம்மியா தான் இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு நீங்க ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு ஒரு கிராமத்திலே நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஒருத்தன் ரெண்டு பேர் குடி மது பழக்கம் இல்லாதவங்கிறது இல்ல.
ம்.
ஒருத்தர் ரெண்டு பேர் கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
ம்.
அப்ப எல்லா வீட்லயும் குடிகாரங்க உருவாயிட்டாங்க. அதே மாதிரி இளம் விதவைகள் எல்லா இடமும், அதாவது கரும்பு கனிமொழியை சொன்னாங்களா இல்லையா, தமிழகம் தான் வந்து இதான் இளம் விதவைகள் அதிகமா வர்றது தமிழகத்துல தான் சொன்னாங்கல்ல.
ம்.
இப்ப இது ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை தானே. சாராயம் காய்க்கிறதெல்லாம் யாரு சார்? அவ்வளவு திமுக காரங்க தானே காய்க்கிறாங்க. ஆலைகள் வச்சிருக்கிறது அவ்வளோ அவங்க தான் வச்சிருக்காங்க, கனிமொழி உட்பட வச்சிருக்காங்க.
ம்.
இவங்க தான் சாராயம் காய்க்கிறாங்க, அரசாங்கம் சாராயத்தை விற்கிது, அவ்வளவுதானே.
ம்.
இது எவ்வளவு பெரிய கேடான ஒரு விஷயம். இதுக்கு நீங்க ஆல்டர்னேட்டிவ் எது வேணாலும் கண்டுபிடிக்கலாம். இதுவரையும் கண்டுபிடிக்கவே இல்லையா. வருமானத்துக்கு வருமானத்துக்குன்னு சொல்றீங்க, நாலு வருஷமா ஆகி வருமானத்துக்கு ஒரு அஞ்சு பைசா வருமானத்தை உருவாக்குது, எதுவுமே பண்ணல.
ம்.
அப்ப நீங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு கிடைக்கிற வருமானத்தை விட சாராயம் காய்க்கிறது மூலமா திமுக காரங்களுக்கு கிடைக்கிற வருமானம் அதிகமா இருக்கு. அவங்க எப்படி அதை வந்து முடக்குவாங்க, எப்படி அதை தவிர்ப்பாங்க வேண்டான்ட்டு. அதை விட கொடுமை போதைப் பொருள் மெத்த பெட்டமைங்கிறது சர்வசாதாரணமா வித்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்பப்ப யாரையாவது கைது பண்றாங்க, அதோட அது முடிஞ்சுன்னு நினைக்கிறாங்க, கடமை முடிஞ்சுன்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க பரந்தூர் விமான நிலையம் வேணுமா வேண்டாமான்னு கேட்டீங்கன்னா வேணும். அதுல அந்த மக்களுக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி பண்ணுங்க.
ம்.
எட்டு வழி சாலை வேணுமா வேண்டாமான்னு கேட்டா வேணும். அதெல்லாம் இல்லாம நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
நாங்க எல்லாரும் வேண்டாம் வேண்டாம், கன்னியாகுமரியில வந்து துறைமுகம் வேண்டாம், சர்வதேச அளவுல ஒரு துறைமுகத்துக்கு பிளான் பண்ணாங்க, அதை இழுத்து முடியாச்சு.
சரி.
அப்புறம் வந்து ஆஹ் அதே மாதிரி அணு அணு உலை, கூடங்குளம் அணு உலையை வந்து அதை கொண்டு வந்தது மன்மோகன் சிங் கவர்மெண்ட். அதுக்கு முன்னாடி இருந்து அது ஆரம்பிச்ச வேலை அது.
சரி.
அதுக்கும் மோடிக்கும் சம்மந்தமும் கிடையாது. ஆனாலும் அதை மூடணும்னு சொல்லி போராட்டம் நடத்தினாங்க. இப்போ போராட்டம் நடத்தல, விட்டுட்டாங்க.
ம்.
அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பாதிப்பு, எங்க ஊர் மக்களும் பாதிக்க தான் செய்வாங்க.
ம்.
அது அணு உலை வெடிச்சால் அப்படின்னு நினைக்க முடியுமா?
ம்.
விமானத்துல போனா விமானம் விபத்துக்கு விபத்து ஆகத்தான் செய்யும். அதுக்காக வேண்டி நம்ம விமான பயணத்தை தவிர்க்க முடியுமா? அதே மாதிரி தான் அணு உலை பாப்பா அட்டாமிக் பவர் ஸ்டேஷன் நான் படிக்கும் போதே சின்ன கிளாஸ்ல இருந்து எனக்கு பாடத்துல இருந்திருக்கு. இன்னைக்கு வரைக்கும் கல்பாலத்துக்கு பல் கல்பாக்கத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம தான் இருக்கு.
ம். ம்.
தேவைப்படுது நமக்கு மின்சார தயாரிக்கு தேவைப்படுது. மின்சாரம் அதுல இருந்து உற்பத்தி பண்றாங்க, அதுல மாநில அரசுக்கு அதிகமா கொடுக்குறாங்க. கூடங்குளத்தை சொல்றேன், வருது. இது வேண்டான்னு தடுக்கிறாங்கன்னா இதுல என்ன சொல்ல முடியும் அவங்கள?
ம்.
அதே மாதிரி தான் இதுவும்
புரியுது.
பரந்தூர் விமான நிலையமும் அது அந்த இடத்த தேர்வு செய்திருக்காங்க. நீங்க அதுக்கு வேண்டாம்னா அதுக்கு பக்கத்துல வேற ஏதாவது ஒரு இடம், இல்லைன்னா இந்த பக்கத்துல சென்னை ஒட்டி ஏதாவது ஒரு இடத்த நீங்க காட்டி கொடுத்தீங்க.
ம்.
திருவள்ளூர் மாவட்டத்துல எங்கேயாவது ஒரு இடத்த, இந்த இடம் நல்லா இருக்கு, அதை விட நல்லாவே இருக்கு, மக்களுக்கு பாதிப்பு இல்லாத இடம், இதை நீங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இதை சொன்னீங்கன்னா ஒரு லாஜிக் இருக்கும். தமிழக அரசு நீங்க அந்த இடத்த ஓகே பண்ண சொல்லி நீங்க கொடுத்தீங்கன்னா அது சரியா இருக்கும்.
ம்.
அதை விட்டுட்டு இங்க வேண்டாம், ஆனா எங்கங்கிறத நான் சொல்ல மாட்டேன், அது எனக்கு தேவையில்லை, அது வந்து மக்களுக்கு சதுப்பு நில நிலம், சதுப்பு நிலம் இவ்வளவு நாளும் சதுப்பு நிலம் தெரியாதா சார்?
சார். ம்.
அரசியலுக்கு இவர் வர போறாருங்கிறதுக்கு அந்த காலத்துல இருந்தே தெரியும்ல.
ம்.
இதுக்கெல்லாமோ குரல் கொடுக்குறாரு, இதுக்கு மட்டும் ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறாரு?
இல்ல இல்ல அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க திரைப்படங்கள் மூலியமாவோ இல்ல ஆடியோ லான்ச்ல விவசாயிகள் சார்ந்தோ தொடர்ந்து எங்க தலைவர் பேசிட்டு தான் இருந்தாரு, நீங்க வந்து அதெல்லாம் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்கல்ல.
என்ன சார் இது வந்து டயலாக், ஒரு டயலாக பேசி அப்ப அது வந்து சேவையா பண்ணாராமா?
ம்.
சம்பளம் வாங்கினதெல்லாம் சேவை வாங்கல, எல்லாம் சேவையா தான் பண்ணாரு. அவருக்கு நோக்கம் வந்து இந்த இந்த கருத்தை வந்து மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு நினைச்சாரு, அதுக்காண்டி படத்துல நடிச்சேன்னு சொல்ல வராங்க.
ம்.
முத ஒழுங்கா வரியை கட்ட சொல்லுங்க அவரை.
ம்.
வரியை கட்டினா அவங்க வீட்டுல எதுக்கு சார் ரைடு நடத்த போறாங்க? இன்னைக்கு காலையில இன்னைக்கு உள்ள இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உள்ள நிலவரம், இவருடைய வாரிசு படத்தை எடுத்து தயாரிச்ச ப்ரொடியூசர் வீட்டுல ரைடு நடத்திட்டு இருக்காங்க. இப்போ இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரத்துல அங்க ரைடு நடத்திட்டு இருக்காங்க.
சரி. ம்.
ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல அலுவலகங்கள் எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. என்ன சினிமா துறையில தான் அதிகமான
இது பழிவாங்கும் நோக்கா தானே பார்க்கப்படுது. அப்போ vijay எதையாவது ஒண்ணுத்துக்கு எதிராக பேசுனா உடனே ஐடி ரைடுன்றது நடக்குது இல்ல?
வாரிசு படத்துக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? வாரிசு படத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
இல்ல வாரிசு படம் சொல்லல, தொடர்ந்து நான் சொல்லல,
இல்ல இப்போ அவருக்கு இதுல ரைடுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்?
இல்ல இப்ப சொல்லல சார்.
அவருக்கு பட
ஏற்கனவே கூட அவர் ஷூட்டிங்ல இருக்கிறப்பவே கூட்டிட்டு போனது அப்போ மத்திய அரசுக்கு எதிராக பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு தானே அந்த ரைடெல்லாம் பேசப்பட்டது.
சரி, நான் என்ன கேட்கிறேன், நான் மத்திய அரசுக்கு எதிராக பேசுனாங்க இல்லைங்கிறது வேண்டாம். ஒழுங்கா வரி கட்டினாரா இல்லையா அதை சொல்லுங்க. நீங்க வரி ஒழுங்கா கட்டியிருந்தா இந்த இருக்கு நான் கொடுத்தடா இது நான் வாங்கின சம்பளம் இவ்வளவுதான் இந்த இருக்குன்னு தூக்கி வீசிட்டு மூஞ்சில வீசிட்டு போயிட்டே இருக்கலாமே.
ம்.
நீ என்ன ரைடு வேணாலும் நடத்திட்டு போ, நீ பழி வாங்குறதவே வச்சுக்கிடுங்களேன்.
ம். ம். ம்.
நீங்க முதல் நல்லவங்களா இல்ல, இல்ல வரி கட்டது தகுதி இல்லை. வரி கட்டாதவங்க எல்லாம் நீங்க அரசியல் வந்து என்னத்தை செய்ய போறீங்க?
ம். ம்.
இதுக்கு முன்னாடி கடந்த காலத்துல திரிஷா வீட்டுல பணத்தை அள்ளிட்டு போனாங்க, நயன்தாரா வீட்டுல அள்ளிட்டு போனாங்க.
ம்.
இதெல்லாம் வரி ஒழுங்கா கட்டாததுனால தானே.
ம்.
நீங்க ஒழுங்கா சம்பளத்துக்கு வந்து எல்லாம் ஒயிட்ல கொண்டு வந்தீங்களா முடிஞ்சு போச்சு. பத்து கோடி ரூபாய் சம்பளம் வாங்கும்போதே
இல்ல அது போல vijay வீட்டுல இந்த இவ்வளவு பணம் நாங்க எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது அறிக்கை ஏதாவது வந்ததுங்களா?
பத்திரிகை அப்படியே கொஞ்சம் கூகுள்ல சர்ச் பண்ணுங்க, நிறைய வந்துடும், நிறைய வந்துடும்.
ம்.
அவருக்கு வீட்டுல நடந்தது ரெண்டு நாளா மூணு நாளா தொடர்ந்து நடத்துனாங்க.
ம்.
அண்டர் கிரவுண்ட்ல எல்லாம் ரூம் வச்சிருக்காங்கலாம் அந்த நேரத்துல பத்திரிகைலாம் செய்தி வந்துச்சு. எல்லா பெரும் எல்லாம் முக்கிய பத்திரிகைகள்லாம் வந்து ஒன்றும் மறைக்கப்பட்ட தகவல் கிடையாது.
ம். ம்.
வரி அவர் vijay சேதுபதி வரைக்கும் ஒழுங்கா வரி கட்டினாங்கன்னா ஏன் சார் ரைடு பண்ண போறாங்க?
ம்.
இவங்க ஒழுங்கா வரி கட்டுறது கிடையாது.
சரி.
அதுவும் ஒன்று நீங்க சினிமா சைட்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா மோடி கவர்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ரூபா கூட பேங்க் டிரான்சாக்சன் இல்லாம ஒரு படத்தை வந்து நீங்க தயாரிச்சு ரிலீஸ் பண்ணலாம்.
ம்.
ஒரு ரூபா கூட நீங்க டிரான்சாக்சனே பண்ண வேண்டியதில்லை, யாரும் கேட்க மாட்டாங்க உங்ககிட்ட.
ம்.
இப்படிதான் இருந்துச்சு. இப்ப அப்படி இல்லை, நீங்க படத்தை த தயாரிச்சு முடிச்சீங்கன்னா சென்சார்னு ஒண்ணு பண்ண வரும்போது அதுல உங்க பேன் கார்டை நீங்க கம்பெனினா கம்பெனி, இல்லைன்னா உங்க பர்சனல் பேன் கார்டை நீங்க அதில் அட்டாச் பண்ண வேண்டியது வருது.
ம். ம்.
அதை அங்க கொடுத்த உடனே அவங்க வந்து உங்களை ட்ரேஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்க முறையா அந்த அந்த படம் தயாரிக்கிறதுக்கு இவ்வளவு தேவை, ஒரு இருபது கோடி ரூபாய் தேவைப்படுது அப்படின்னா ஒரு பதினெட்டு பதினேழு கோடி ரூபாய் அளவுக்கு நீங்க செலவு பண்ணதெல்லாம் கணக்கு வழக்கு வருதுன்னா அது பிரச்சனை இல்லாம போகுது.
ம்.
இல்ல நீங்க ரெண்டு கோடி ஒன்றரை கோடி தான் கணக்கு வழக்கு வச்சிருக்கீங்க, ஆனா ப்ராஜெக்ட் வந்து இருபது கோடி, அவங்களுக்கு தான் தெரியுமே யார் நடிகர்கள் யாரு, ஆர்டிஸ்ட் லிஸ்ட் என்னது, அந்த ப்ராஜெக்டை பார்த்த உடனே தெரிஞ்சு போயிடும் இதுல இவ்வளவு ரூபாய் மினிமம் செலவு ஆயிருக்குங்கிறது.
ம். ம்.
அதான் அவங்களும் நல்லா வித்தகிறது தானே, கண்டுபிடிச்சிடுறாங்க, ரைடு போறாங்க.
ம். ம்.
இப்ப அதெல்லாம் லாக் ஆகுது. அதே மாதிரி நீங்க இன்வெஸ்ட் பண்ண முடியல, வாங்குற பணத்தை இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண முடியல, லண்டன்ல இன்வெஸ்ட் பண்ணா தெரியாது, அது அங்க வேற மாதிரி இது பண்ணாங்க, வேற நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க.
புரியுது. ம். புரியுது.
நான் என்ன சொல்றேன்னா, முதல் நம்ம ஒழுங்கா வரி வரி கட்டணும் சார்.
ம்.
நான் உங்களை குற்றச்சாட்டு சொல்றேன், நான் முதல் குடிகாரனா இருந்துக்கிட்டு நான் உங்களை போய் குடிகாரன் அப்படின்னு சொன்னோம்னா தப்பா போயிடும்.
சரி. ம்.
உங்களைன்னா உங்க பொதுவா சொல்றேன்.
புரியுது, புரியுது.
அதுவே நான் வந்து அந்த பழக்கத்துல என்கிட்ட இருந்தா கூட நான் ஒரு அரசியல் தலைவரா இருக்கேன், இல்லை வந்திருக்கேன், இல்லை அதை பத்தி நான் பேசுறேன் அப்படின்னா குறைந்தபட்சம் நான் அதை பத்தி பேசுறேன், அதுக்கு எதிராக பேசுறேன்னா நான் என்கிட்ட மது இருக்கக்கூடாது, போதை இருக்கக்கூடாது, போதை பொருளும் இருக்கக்கூடாது, அது ரெண்டும் நான் எனக்கு அந்த பழக்கமே இருக்கக்கூடாது.
ம்.
இருந்திருந்தாலும் நான் விட்டுருக்கணும்.
ம்.
அப்படி விட்டுருந்தா நான் அதை பேசி தகுதி உள்ளவனா இருப்பேன்.
ம்.
நானே அதை விட மாட்டேங்கிறேன்.
ம்.
விடாம வச்சுட்டு இன்னைக்கு வரைக்கும் விஜய்கிட்ட சொல்ல சொல்லுங்க, மது பழக்கம் எனக்கு கிடையாது, டிக்ளேர் பண்ண சொல்லுங்க அவரை.
ம்.